வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது thirtieth June month post market போட்டு பார்க்க போகிறோம். அதாவது நாலு நாள் தொடர் ஓட்டத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து Market கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நாலு நாள் தொடர் ஓட்டம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஸ்டார்ட் ஆச்சு. Last four days back twenty five thousand start ஆனது twenty five thousand six hundred fifty வரையும் வந்துருக்குது. அதாவது அறுநூற்றம்பது பாயிண்ட் ஸ்ட்ரைட்டாக ஏறிட்டு இன்றைக்கி வந்து nearly one hundred twenty points வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ Market ஏறிட்டே இருந்தால் நல்லா இருக்காது இல்லை, இறங்கி இறங்கி ஏறினா தானே நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து இறங்கி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் தொடர்ந்து இறங்கக்கூடாது. ஓகேங்களா? இதுவரையும் வரக்கூடாது அப்படிங்கிறது. டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டு, நியூஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதுவரையும் என்னுடைய சப்ஸ்கிரைப் ஓகே இதுவரையும் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். லாஸ்ட் ஃப்ரைடே என்னாச்சு அப்படின்ட்டு. லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ் Market ஒரு பட்டாசான ரேலி. நம்ம Market எப்படி ஏறிட்டு இருந்துச்சு அதே மாதிரி தான் யூஎஸ் Market டும் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred point five two percent, Nasdaq index point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் இப்போ வந்து புல்லிஷ் ட்ரிகர்ட் ஆயிருக்குது அப்படின்ட்டு ப்ளூம்பர்க்கில் நியூஸ் போட்டிருக்காங்க. இன்னும் S and P five hundred all time ஹையை வந்து டச் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இன்னும் டூ பர்சன்ட் நியர்லி தான் இருக்குது. அதனால் வந்து யூஎஸ் Market ஒரு என்ன சொல்கிறது பக்கா புல்லிஸாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கடுத்தா வந்து ட்ரம்ப் வந்து அகைன் ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுல் வந்து ரொம்பவும் வந்து அட்டாக் பண்ணிக்கிறாரு இந்த வீக்கெண்டில். கூடி சீக்கிரம் இவரை வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன், இப்போ வந்து யூஎஸோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒன் பர்சன்ட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ இருக்கிறது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். அவங்களுடைய ப்ரிடிக்ஷனே வந்து நெக்ஸ்ட் டூ இயர்ஸுக்கு வந்து டூ பர்சன்ட் தான் அவங்களுடைய ப்ரிடிக்ஷனே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ட்ரம்ப் அழகாக சொல்லிட்டாரு, ஒன் பர்சன்ட் தான்ப்பா யூஎஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கணும், இவங்க ஏப்பா நாலரை பர்சன்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம சின்ராசு ரொம்ப விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் அடிச்சு நவுத்துறாரு. அதாவது நேற்று தினத்தந்தியில் வந்து இந்த சண்டே ஆனால் நம்ம மீம்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பக்கம் போடுவாங்க. அது நான் நேற்று நான் படித்தேன், ஒரு நல்ல ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க.
ஏப்பா எங்கள் வீட்டில் சண்டையாக இருக்குது, என் பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா, ட்ரம்ப்பு நீங்கள் வந்து பஞ்சாயத்து பண்ணி என் பொண்டாட்டி சேர்த்து வைங்க அப்படின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி ட்ரம்ப்புக்கு பேசுகிற மாதிரி ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க. யோ உங்கள் வீட்டு விஷயத்தெல்லாம் நாங்களாம் பஞ்சாயத்து பண்ண முடியாது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரியான மீம்ஸ்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு சிறு பிள்ளைத்தனமாக ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கூட தினத்தந்தி பேப்பரில் ட்ரம்ப்பை பற்றி ஒரு கால் பேஜுக்கு போட்டிருக்கிறாங்க. இவர் வந்து எந்த மாதிரியான ஆள், இவர் வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ரஷ்யா உக்ரைன் வாரம் வந்து நான் வந்து பிரசிடெண்ட் ஆகணும் அடுத்த நாளே ஸ்டாப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரஷ்யாவுடைய பிரசிடெண்ட் புட்டின் வந்து சூப்பரானவர், நல்லவர், வல்லவர் அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கியை வந்து அதாவது ரஷ்யா வந்து ஆக்குப்பை பண்ண இடத்தெல்லாம் நீ மறுபடியும் கேட்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் எனர்ஜி ரிசோர்ஸ் எல்லாத்தையுமே எங்களுக்கு நீங்கள் வந்து எழுதி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருக்கிறாருன்ட்டு இன்னும் அது மட்டும் இல்லை நிறையாவே போட்டிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்கிறது, ஒரு பிரசிடெண்ட் வந்து எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இவர் வந்து ஒரு உதாரணமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, யூஎஸ் உடைய டென் இயர் பாண்ட் ஈல்டு பொறுத்தவரையும் ஃபோர் பாயிண்ட் டூ எயிட்டில் இருக்குது, ஒரு பெட்டராக இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் பிலோ நைன்டி செவனுக்கு வந்துருச்சு. Brent crude sixty seven dollar per பேரலுக்கு இருக்குது. அதாவது இந்த ரீசெண்டாக வந்த ஹைலேருந்து இது வரையும் தேர்ட்டீன் பர்சன்ட் இறங்கி இருக்குது crude oil. Bitcoin one lakh eight thousand இருக்குது டாலருக்கு. அதுக்கடுத்து வந்து கோல்டு வந்து three thousand two hundred seventy five dollar per அவுன்ஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதாவது கோல்டோடைய ஹனிமூன் வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் வச்சுக்கோங்களேன். இனிமேல் வந்து StockMarket டு ஒரு நல்ல ஒரு ரேலியில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து gold three thousand one hundred or three thousand one hundred fifty dollar வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஸ்டாப்பாக ஏறி இருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் ஜாப்பனீஸ் நிக்கி நல்லாவே ஹையில் இருந்துச்சு, nearly point eight five percent. Hang Seng index point eight five percent டவுனில் இருந்துச்சு. Shanghai index half percent nearly வந்து ஹையில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty லாஸ்ட் ஃப்ரைடேவே வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அதே தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty five thousand six hundred fifty to twenty five thousand four hundred seventy five. ஓகேங்களா? ஓப்பன் ஆன இடத்துல வந்து almost one hundred fifty points வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க் Nifty இன்றைக்கி வந்து அகைன் ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணியிருக்குது. Fifty seven thousand six hundred fourteen இன்றைக்கி வந்து இருக்கிற ஆல் டைம் ஹை. பட் ஃபைனலாக வந்து ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு ஃபைனலாக Sensex four hundred fifty two points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point five four percent eighty three thousand six hundred சிக்ஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது லாஸ்ட் வீக் Sensex உடைய எக்ஸ்பைரி யாரும் மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஹைலி வலாட்டைலாக இருந்துச்சு.
எம் I think எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு டு எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸுக்குள்ள நல்ல ஒரு ஸ்விங் இருந்துச்சு. நாளைக்கு டியூஸ்டே Sensex ஓடைய எக்ஸ்பிரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு வாட்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். பட் வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் பிலோ தேர்ட்டீனில் இருக்குது. Nifty one hundred twenty points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point four seven percent twenty five thousand five hundred seventeen settle ஆயிருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் இன்றைக்கி வந்து ஆஃப் பர்சன்ட்டோ ஒன் பர்சன்ட் ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து Nifty வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. But mid and small cap அதாவது மெனி Stocks வந்து நல்ல ஒரு ரேலி. செக்டார் வைஸ் பார்க்கும்போது பிஎஸ்சி பேங்க் இன்றைக்கி டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஹையில் போயிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக வந்து கரூர் வைசியா பேங்க் மென்ஷன் பண்ணோம். ஆக்சுவலாக Karur Vysya bank two hundred twenty rupees இருக்கும்போது நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன், ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு, இது வந்து நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்க அப்படின்ட்டு என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். என்னுடைய பெய்டு கிளைண்ட்டுங்க அட் the same time நான் கொடுத்துருந்தேன். Two hundred twenty rupees nearly nearly ஒரு டென் டேஸ் பேக் தான். பட் இப்போ வந்து two hundred sixty five rupees வந்துருக்குது. But state bank of India பொறுத்தவரையும் அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் கிடையாது. பட் அது வந்து என்ன சொல்கிறது, ஹிடன் டிராகன் க்ரௌசிங் டைகர்னு சொல்லுவாங்க பாருங்க, பதுங்கும் நாகம் பாயும் புலின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி இந்த State Bank of India any time bounce ஆகும். அது எப்போ கேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கூடிய விரைவில் என்னுடைய டெலிகிராம் சேனலில் அதை பற்றி நான் போடுவேன். ஓகேங்களா? மோஸ்ட்லி என்னுடைய பெய்டு கிளைண்ட்டுக்கு அட்வான்ஸாக கொடுத்துருவேன். ஏன்னா தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது இல்லை. அதுக்கடுத்து வந்து ஃபார்மா இண்டெக்ஸ் இன்றைக்கி ஆஃப் பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Realty, F M C G, auto, metal down வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ரைட். இன்றைக்கி இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Karnataka bank. Karnataka bank nearly ten percent down ஆயிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய C E O Srikrishnan Harihara Sharma, executive director Sekar Rao, இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய போஸ்டிங் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. எதனால் ரிசைன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகா பேங்க் அவங்க கொடுத்த கடனில் சில குளறுபடிகள் இருக்குது அப்படின்ட்டு இவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? பட் கர்நாடகா பேங்க் இன்னைக்கு லைவ் Market டில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இல்லை, எங்களுடைய கடன் கொடுத்தது எல்லாமே வந்து ஆர்பிஐயோடைய நாம்ஸு கட்டுப்பட்டு தான் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம், அவங்க வந்து பர்சனல் ரீசனுக்காக வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து நியர்லி டென் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது கர்நாடகா பேங்க். அதுக்கடுத்து வந்து Waaree Energy. இந்த Waaree Energy என்னுடைய ஃபேவரட் ஸ்டாக்கு. அதாவது நிறைய ஸ்டாக்கு ஃபேவரட் ஸ்டாக்குன்னு சொல்லிக்கிறேன். இதில் வந்து Waaree Energy three thousand one hundred fifty வந்துருக்குது. அவங்க என்ன எதனால் இன்றைக்கி வந்து நியர்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பெர் ஷேருக்கு ஏறி இருக்குது அப்படின்னா யூஎஸ்ஏலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி மெகாவாட்டுக்கு வந்து அவங்க சோலார் பேனல் வந்து ப்ராஜெக்ட் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான நியூஸு Waaree Energy. இந்தியாவில் வந்து சோலார் பேனலை வந்து ஃபார்ம் பண்ணுறது வந்து Waaree Energy தான் வந்து ஒரு டாப் கம்பெனியாக இருக்குது. ஓகேங்களா? You know நான் வந்து ஐபிஓலேயே ரெக்கமெண்ட் பண்ணேன். One thousand five hundred nearly I P O வந்தாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த Market கரெக்ஷனில் டூ தௌசண்ட் ருபீஸ் வந்துச்சு, அப்போது ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். இன்றைக்கி வந்து three thousand one hundred fifty இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்தியாவுடைய ஐஐபி டேட்டா வந்திருக்குது. Nine month low I I P data வந்திருக்குது. One point two percent May month இது வந்திருக்குது. ப்ரீவியஸ் மந்த் பார்க்கும்போது two point six percent. So ஒரு பெட்டரான ஐஐபி டேட்டா. அதுக்கடுத்து வந்து நம்ம தலை டோனி வந்து கேப்டன் கூல் அப்படின்ட்டு அந்த வேர்டு வந்து ட்ரேட்மார்க் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாராம். இனிமேல் வந்து கேப்டன் கூல்னு யாரையும் வந்து நம்ம சொல்ல முடியாது, டோனி மட்டும்தான் சொல்ல முடியும். சம்திங் அவர் வந்து கேப்டன் கூல் வச்சு ஏதாவது ப்ரொமோஷன் கூட பண்ண போகிறாரு இனிமேல். ஓகேங்களா? ரைட், இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் இன்னைக்கு எதுவும் இல்லை. டியூஸ்டே ஈவெண்ட் இருக்குது, ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருக்குது, ஐஎஸ்எம் மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா இருக்குது, யூஎஸ்ஏலேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா இருக்குது, யூரோப் ஜோனுடைய Inflation இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய ஜிஎஸ்டி கலெக்ஷன் வருது, ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வரும். So many datas July first அன்னைக்கு வரப்போகுது. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future two hundred points ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது வித் நெகட்டிவ் பயாஸ். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ண rally twenty five thousand six hundred fifty இன்றைக்கி வந்திருக்கிற ஹை ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்த ஹையை தான் வந்து ஃப்ரைடே வந்துச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது நான் போன வாரம் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே Nifty க்ளோஸ் ஆச்சுன்னா சூப்பராக ரேலி வரும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ அந்த ரெசிஸ்டன்ஸு இப்போ வந்து சப்போர்ட்டாக மாறி இருக்குது, அவ்வளோதான். So twenty five thousand two ஹண்ட்ரடுங்கிறது இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். இந்த சப்போர்ட்டுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகக்கூடாது. இங்கே வந்துட்டு பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த ஜூன் லோ ஜூலை ஹை இந்த மாதம் வந்து, அதாவது இந்த வருஷம் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆக போகுது. இந்த ஜூன் லோ எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா twenty four thousand four hundred and seventy five. இன்றைக்கி வந்து twenty five thousand five hundred close ஆயிருக்குது. ஓகேங்களா? So one thousand one thousand points ஏறி இருக்குது ஜூன் லோவுக்கும் ஜூலை ஹை அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பட் ஜூலை ஹை என்னங்கிறது நமக்கு தெரியாது. நாளைக்கு almost twenty five thousand five ஹண்ட்ரட்லேயே open ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து இறங்கினா கூட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஹையாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இதுவரையுமே வந்து ஏறி இருக்குது, ஆல்மோஸ்ட் ஃபோர் பர்சன்ட். ஸோ இந்த ஜூலை ஹை என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஜூன் லோ அங்கேருந்து ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக் வந்துருச்சு. ஜூன் லோ எப்போ வந்துச்சு அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட் வீக்கே வந்துச்சு. ஓகேங்களா? நான் வந்து ஜூன் செகண்ட் அன்றைக்கே உங்ககிட்ட நான் அப்டேட் கொடுத்துட்டேன். ஜூன் லோவுக்கும் ஜூலை ஹைக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ப பத்தொம்போது வருஷம் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் அதனுடைய ரிப்போர்ட் நான் கொடுத்துருந்தேன். இப்போ இந்த வருஷமும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து நாளைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே ஓப்பன் ஆனாலும் ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? பார்க்கலாம், ஃபோர் பர்சன்டேஜ் தானா இல்லை இன்னும் எயிட் பர்சன்ட் டென் பர்சன்ட் வருமா அப்படிங்கிறது ஜூலை மந்த் முடிஞ்சால் தான் நமக்கு தெரிய போகும். ஓகேங்களா? ரைட். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand two hundred ப்ரீவியஸாக இருந்த ரெசிஸ்டன்ஸ் இப்போ வந்து சப்போர்ட். ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு ரேலி வருது அப்படின்னா twenty five thousand six hundred ஃபிஃப்டிக்கு மேலே போச்சுன்னா twenty five thousand eight hundred then twenty six thousand. இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, சென்செக்ஸோடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது கால் சைடு தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. So twenty five thousand five hundred call and புட்டில் ஈக்குவலாக இருக்குது. Twenty five thousand six hundred, seven hundred and eight hundred காலில் கண்டினியூவாக வந்து ஹை OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. Sensex என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் சென்செக்ஸ்லேயே வந்து கால் சைடு தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது, eighty four thousand. So eighty four தௌசண்ட்ங்கிறது நாளைக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கலாம். ஓவராலாக வந்து பார்க்கும்போது கால் சைடு தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய fifteen minutes candle. Bank Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty seven thousand four hundred and twenty, அதுக்கப்புறம் போச்சுன்னா fifty seven thousand five hundred fifty. ஓகேங்களா? இந்த லெவலுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty seven thousand two hundred, அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் கீழேயும் வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸ்னால் twenty five thousand five hundred, அதுக்கு மேலே போனால் twenty five thousand six hundred. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பா வாட்ச் பண்ணிக்காங்க. Twenty five thousand five hundred and fifty, twenty five thousand six hundred. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand four hundred and eighty. Twenty five thousand four hundred and எயிட்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand four hundred and forty. அதாவது என்னைக்கு வந்ததுன்னா லாஸ்ட்டு தேர்ஸ்டே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரு பிக் புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய bottom twenty five thousand four hundred forty. ஓகேங்களா? சப்போஸ் அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty five thousand three hundred ninety வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.